அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழோடைய ஒரு இலக்கண நூலை பற்றி, ஒரு பழமையான இலக்கண நூலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பெயர் வந்து ஐந்திரம் அப்படின்ற ஒரு முந்து தமிழ் நூல் வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழில் நிறைய இலக்கண நூல் இருந்தாலும் நம்ம வந்து தொல்காப்பியத்தையே ஒரு அடிப்படை இலக்கண நூலாக எடுத்து அதிலிருந்தே நிறைய ரெஃபரன்ஸ் எடுப்போம். ஸோ அதற்கு ஒரு முந்து நூல் ஐந்திரம் அப்படின்ற ஒரு நூல் இருந்தது அப்படின்றத பற்றி தமிழ் சொற்பிறப்பியல் அகராதி, இது வந்து பாவாணரால் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணப்பட்டது. அவர் வந்து இதில் கூறிய கருத்துக்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஐயன் பற்றிய ஆராய்ச்சியிலையும் இந்த இலக்கண நூல் வந்து இதில் வந்து நிறைய ஆய்வுக்குரிய விஷயங்கள் கூறப்பட்டுள்ளது. அது எது என்பதை பார்ப்போம். ஸோ ஐந்திரம் வந்து ஒரு தமிழ்நாட்டில் எழுதப்பட்ட தொல்காப்பியத்துக்கும் ஒரு முந்திய நூல் அப்படின்னு இந்த அகராதியில குறிப்பிட்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்திய மொழிகளுக்கு இலக்கணம் வகுக்க எடுத்துக்காட்டாக விளங்கியதும் பாணினியின் வடமொழி இலக்கணத்துக்கு காலத்துக்கு மிகவும் தொன்மையதுமாகிய முந்து தமிழ் இலக்கிய பொது இலக்கண நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கிலீஷ்ல சொல்லணும்னா, a pan Indian proto Tamil grammar which set an example for later grammarians in different languages in ancient India, many centuries prior to Panini's Sanskrit grammar. So எல்லாம் வடமொழி இலக்கணத்தை பற்றி சொல்லும்போது பாணினியோட சமஸ்கிருத கிராமரை தான் குறிப்பிடுவாங்க. ஆனால் இந்த தமிழின் முந்து நூலாகிய ஐந்திரம் வந்து பாணினிக்கும் பல நூறு வருடங்களுக்கு முந்திய நூல் அப்படின்றத நம்ம இந்த பாவாணர் குறிப்பிடுறார். ஸோ இது எப்படி இந்த சொல் வந்தது? ஐ அப்படின்னா மேன்மை, உயர்வு அப்படின்ற பொருள். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அயன் அப்படின்னா மேன்மையானவர், உயர்ந்தவர் அப்படின்னு. அதுல இருந்தா ஐந்தன், ஐந்திரம் வந்திருக்கும் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இந்த ஐந்திரம் அப்படின்றத நூல் வந்து ஐந்திரனால் இயற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஐந்தன் எனும் பெயர் வந்து இன்னைக்கும் துளு நாட்டில் வந்து ஐத்தக்க, ஐத்தை அப்படின்ற ஒரு சொல்ல வந்து இருக்கிறதா வந்து ஆசிரியர் குறிப்பிடுறார். இந்த ஐந்திர இலக்கணத்தை நிறைவாக கற்றவராததால் முந்து நூல் மரபு நன்கு பேணி காக்கப்பட்டுள்ளது. தமிழ்ல வந்து நிறைய இசை நூல்களும் இருந்தது, அது மறைந்து போயின. அதே போல அகத்தியர் எழுதிய அகத்தியம் அப்படின்ற இயற்றமிழ் இலக்கணமும் மறைந்து போன அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஏன்னா நிறைய இலக்கண நம்மளுடைய பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல இது அகத்தியம் அப்படின்ற ஒரு நூலை பற்றி நம்ம பார்க்குறோம். அதே போல ஐந்திரம் என்ற நூலை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆசிரியர் வந்து புத்தர் கூட வந்து tamil பயின்றார் அப்படின்ற ஒரு குறிப்பை வந்து இதில் நம்ம பார்க்குறோம். அதே போல சாரிபுத்திரர் அப்படின்ற ஒரு புத்தருக்கு வந்து சீடராக இருந்தவர் வந்து அவருடைய 16வது வயசுல ஐந்திர விலக்கணம் கற்றார் என்று புத்த சாதக கதைகளே கூறுகிறது. புத்தர் இளமை காலத்தில் கற்ற மொழிகளில் tamil ஒன்று என்பதை லலித விசுத்தாரம் அப்படின்ற நூல் வந்து இதை குறிப்பிடுது. புத்தர் வந்து tamil கற்றுக்கிட்டார் அப்படின்ட்டு. ஸோ ஐந்திர இலக்கணம் கற்ற பெருமக்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டு வரை இந்தியா முழுவதும் இருந்திருக்கிறார்கள். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் இந்த இலக்கணம், அப்பெல்லாம் grammar ஸ்கூல் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த grammar ஸ்கூல்ல இந்தியா முழுவதும் ஐந்திரம் கற்பிக்கப்பட்டுள்ளது என்பதை ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இந்த ஐந்திர இலக்கணம் பிராகிருதம் பேசுவோராலும் பயிலப்படுதலால் அதனை கிழக்கிந்திய இலக்கணம் என்றும் அதனை பாணினி முழுமையாக ஏற்கவில்லை என்றும் குறிப்பிடுகிறார். இதை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ண கிரிட்டன பெல்வாக்கர் கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, Panini mentions this name except under the general appellation of the Easterners. An often quoted passage from the fourth Taranga of the Kathasarit Sagara informs us that the school which Panini supplanted was known as Aindra school. That technical terms used by the so-called Aindra treatise are connected with one another and are further simpler and more primitive than those of Panini is quite evident. And on this ground, it is not unlikely that they represent a school of grammarians prior to Panini. இது பாணினிக்கு முன்னாடியே இந்த grammar, அதாவது ஐந்திரம் இருந்திருக்கு. ஐந்திரத்தை பத்தி சொல்லும்போது பிராகிருத மொழியில் அதை வந்து யாரு மொழியாக்கம் செஞ்சாரு பிராகிருதத்துக்கு அப்படின்னா சாகடாயனர் அப்படின்றவர் செஞ்சிருக்காரு. ஸோ அதை ஒற்றி பல்வேறு பௌத்த இலக்கணம், பாலி மொழியில் வந்து சக்க சாயனம், திராவிட சங்கம் நிறுவிய தேவநந்தி, இவங்கெல்லாம் இதை ஒத்த ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதே போல சாதவாகன மன்னர் காலத்திலும் சர்வ வருமன் அப்படின்றவரால கலாப வியாகரணம் எனப்படும் காதந்திர இலக்கணம், அதுவும் வந்து ஐந்திர இலக்கணத்தை அடிஒற்றி தான் எழுதப்பட்டுள்ளது என்பார். இதுல வந்து தென்னாட்டு ஐந்திர இலக்கணம் வடநாட்டிலும் அது வந்து இங்க சொல்லிக் கொடுத்ததாக தாரநாதர் என்பதும் யுவான் சுவாங்கும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஐந்திர பத்தி ரெஃபரன்ஸ் வந்து வால்மீகி ராமாயணத்திலும் வருது. அதுல வால்மீகி என்ன சொல்றாருன்னா, அனுமன் வந்து ஐந்திர இலக்கணத்தை கற்றவனாக சொல்றாரு. ஐந்திர நிலையில் வந்த காதந்திர இலக்கணத்தை இந்த இன்னொரு இலக்கண நூல் 10ஆம் நூற்றாண்டில் கன்னட இலக்கணத்திலும் இது வந்து இதை ஒற்றி ஒரு நூல் இருந்ததாக சொல்றாங்க. பாணினியின் இலக்கணத்தை திருத்தியும் ஒழுங்குபடுத்தியும் வார்த்திக உரை எழுதிய காத்தாயனா என்பவர் ஐந்திர இலக்கணம் கற்ற தென்னாட்டவர். இந்த பக்குட காச்சாயனா தான் இந்த காத்தியாயனாரா இருப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இதை பத்தி இவர் சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நந்தர்களோட தொடர்பு கொண்டிருந்தார். நம்மளுக்கு தெரியும், ஐயனாரை பற்றி நம்மளுடைய ஆய்வுகளில் வந்து நந்தாசிரியன் அப்படின்னு ஒரு ஐயனார் இருந்தார். அவர் வந்து நந்தருக்கு ஆசிரியராக இருந்தவர். இந்த காத்தாயனா என்பவர் தான் பக்குடுக்கை நன்கணியாரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை பற்றி நிறைய சொல்லும்போது இதில் குறிப்பாக ஐந்திர இலக்கண நூல் வந்து தமிழ்நாட்டு நூல், tamil இலக்கண நூல், இதை ஒற்றி தான் எல்லா இலக்கண நூலும் இந்தியா முழுவதும் இதை ஒற்றி பல இலக்கண நூல் வெளிவந்ததாக விரிவாக இதில் சொல்றார். நீங்கள் இந்த சொற்பிறப்பியல் டிக்ஷனரி அகராதியில் போயிட்டு இதை பற்றி விரிவாக நீங்கள் படித்து எல்லாரும் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது லத்தீன், கிரேக்குன்ட்டு நிறைய மொழிகளில் இதனுடைய சாராம்சம் இருக்கிறது என்பதையும் சுட்டி காட்டியுள்ளார். இன்னொரு ஆராய்ச்சியாளர் பர்னல் என்பவரும் என்ன சொல்றாருன்னா, as I have shown elsewhere that there are strong reasons for believing that the Tamil people had an independent system of writing in use before theirs was analyzed by grammarians in this north. North compare பண்ணும்போது சவுத்தில் வந்து என்ன சொல்றாருன்னா இண்டிபெண்டன்ட் சிஸ்டம் ஆஃப் ரைட்டிங் இருந்ததை சொல்றாரு. ஸோ ஐந்திரத்தை பற்றி பேசும்போது இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, பாண்டிய நாட்டில் வந்து ஒரு 12 வருஷமா மழை பெய்யலையாம். அப்போ வந்து எங்கே இருக்கிற tamil நூல்கள்லாம் கொண்டாடும் போது சொல் இலக்கணம் எழுத்திலக்கணம் கிடைச்சது, ஆனால் பொருள் இலக்கணம் கிடைக்கல அப்படின்றத பற்றி இறையனார் களவியல் நூலில் கூறுகிறது. ஸோ ஐந்திர காலத்திற்கு பின் முதற் பொருள் கருப்பொருள் நூல்கள் தனித்தனியாக எழுதப்பட்டது என்பதும், இறையனார் களவியல் நூல் எழுதப்பட்ட காலத்தில் தொல்காப்பியம் இருந்தாலும் அதில் உள்ள உரிப்பொருள் தழுவிய பொருள் அதிகாரத்தை பொருள் நூலாக அரசன் முழுதும் ஒப்பவில்லை என்பதும் உய்த்துணரலாம். ஐந்திரம் எனும் பெயரில் ஒரு சிற்ப நூலும் இருந்திருக்கு. இசை நூலை தொல்காப்பியர் நரம்பின் மறை என்று குறிப்பிடுவதும் மொழி மரபுக்கு அப்பாற்பட்ட பொருள் மரபு நூல்களில் பெருக்கத்தை கூட்டுவனாகும். இதுல இந்த ஐ பத்தி பேசும், ஐந்திரன் பத்தி பேசும்போது இதுக்கும் பனையன் என்ற சொல்லுக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்லும்போது சிலப்பதிகாரத்துல நம்ம ஐயனாரை புறம்பனையான்னு சொல்லுவாங்க. புறம்பனையன், இந்த பனையனுக்கும் ஐந்திரத்துக்கும் சம்பந்தம் இருப்பதாக பாவாணர் குறிப்பிடுகிறார். இதில் குறிப்பிட்டுள்ள சில விஷயங்கள், அதாவது காச்சாயனா என்பவர் வந்து தென்னாட்டவர், அவர் வந்து நந்தர்களுக்கு ஆசிரியர் அப்படின்னு தொடர்பெல்லாம் வரும்போது ஐந்திரத்துக்கும் ஆசீவகத்திற்கும் ஐயனாருக்கும் தொடர்பை மேலும் ஆராய்ச்சி செய்து பார்த்தால் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.